தனிநபருடைய பொருளாதார பேராசைக்காக ஒரு சட்டவிரோதமான செயலை எப்படி ஒரு சட்டப்பூர்வமாக செய்யலாம் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த இஷ்யூ ஒரு பெரிய உதாரணம். நான் ரீசெண்டாக பார்த்த ஒரு நூதன வளக்கொள்ளை, அதாவது லாட்டின் மொழியில் சொல்லணும் அப்படின்னா குவாண்டோ அலிக்விட் அப்படின்னு சொல்லுவாங்க லீகல் டேர்ம்ஸில், நம்மளுடைய கன்னியாகுமரி மாவட்டத்தில் நடந்திருக்கிற ஒரு விஷயம். ரவிபுதூர் டு வழுக்கம்பாறை NH ரோடில் லெஃப்ட் சைடில் ஒரு நல்ல அழகான ஒரு பாறைகள் நிறைந்த ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல வந்து கண்டினியூஸாக mining activity day in and day out நடந்துக்கிட்டே இருக்குது. அப்போ நம்ம அந்த இடத்துல போய் ஒரு ஆய்வு பண்ணும் பொழுது அங்கே இருக்கிற செய்திகளை சேகரித்து பேக் ட்ராக் பண்ணி போய் அதோட இன்ஃபர்மேஷன் என்னன்னு பார்க்கும் பொழுது என்ன தெரிஞ்சிச்சு அப்படின்னா, இதுக்கான ஆரம்ப புள்ளி 2021 இந்த மாவட்ட ஆட்சியாளர்களால் செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான் நமக்கு தெரிய வந்த உண்மை. அப்போ 2021 டான்ஃபெட் நிறுவனம், அதாவது கூட்டுறவு சங்கம்னு சொல்கிறாங்க, கோஆப்ரேட்டிவ் சொசைட்டி, விதைகளை சேகரிக்கிறதுக்காக ஒரு குடோன் வேணும் அப்படிங்கிறதுக்காக மாவட்ட ஆட்சியாளர்கள்ட்டையும் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டையும் ஒரு ரிக்வெஸ்ட் கொடுத்துருக்காங்க, எங்களுக்கு ஒரு இடம் வேணும் அப்படின்னு. உடனே என்ன பண்ணியிருக்கிறாங்க, இது ஒரு அரசு புறம்போக்கு நிலம் அப்படிங்கிற அடிப்படையில் ரவிப்புதூர் ஊராட்சியில் இருக்கிற 0.40 hectares almost 63 lakhs rupees வாங்கிக்கிட்டு இந்த டிபார்ட்மெண்ட்காக டிரான்ஸ்ஃபர் ஆஃப் ஓனர்ஷிப் பண்ணியிருக்கிறாங்க, ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் டு டான்ஃபெட் நிறுவனம். 2021 டிசம்பரில் இதுக்கான அக்ரிமெண்ட்ஸ் நடந்து முடிஞ்சிட்டு 2024 டிசம்பரில் டான்ஃபெட் நிறுவனம் வந்து சீட் சேவ் பண்ணுறதுக்கான ஒரு குடோன் கன்ஸ்ட்ரக்ட் பண்ண போகிறோம், அதற்கு இங்கே இருக்கும் பாறைகள் எங்களுக்கு இடையூறாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு திருப்பியும் போய் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் அண்ட் கலெக்டர்கிட்ட ஒரு மனு கொடுத்துருக்குறாங்க. அதன் அடிப்படையில் இதுக்கு சம்பந்தமே இல்லாத மீன்பிடி துறைமுகத்துறையுடைய செயற்பொறியாளர் வந்து இந்த பாறைகளை உடைச்சு எடுத்துக்கொள்ளலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு ப்ரப்போசல் அவர் கொடுக்குறாரு. அவரே இந்த கான்ட்ராக்டரை முன்மொழிகிறாரு. அங்கே இருக்கிற ஒரு சர்ஜியல் சார்ஜஸையும் அவரே பே பண்ணுற மாதிரி அந்த ரிப்போர்ட்டில் நம்ம பார்க்குறோம். இந்த பாறைகளை உடைக்கிறதுக்கான அனுமதியை, ஒர்க் ஆர்டரை February 2025 collector issue பண்ணியிருக்கிறாங்க. இதுதான் நம்ம பேக் ட்ராக் பண்ணி கண்டுபிடிச்ச இன்ஃபர்மேஷன். சரி, உள்ளே போய் என்ன நடக்குதுன்னு பார்த்தோம் அப்படின்னா, rope cutting technology which is a ban technology, அந்த பேன் பண்ண டெக்னாலஜி மூலமாக பாறைகளை அறுத்து எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. தரை மட்டம் வரைக்கும் அறுத்தெடுத்து அவங்க வந்து டாரஸ் லாரிகளில் டிரான்ஸ்போர்ட் பண்ணுறாங்க.
டெய்லி நைட் கிட்டத்தட்ட 15லேருந்து 20 லாரிஸ் வந்து அதிக பாரங்கள் ஏற்றி மயிலாடி ஊருக்குள்ளே போகிறாங்க. ஆனால் எந்த லாரிக்குமே வந்து அப்ரூவ்டு பாசஸ் கிடையாது, லோடும் அதிகமாக இருக்குது.
பல கான்ட்ராக்டர்ஸ், பில்டிங் மெட்டீரியல் சப்ளையர்ஸ், சிலை வடிக்கிறவங்க, இந்த மாதிரி பிஸ்னஸ் ஓனர்ஸ் கிட்ட தான் போய் ஸ்டாக்ஸாக அவங்கவுங்க குடோனில் வந்து சேகரிக்கப்பட்டுக்கிட்டு வருது.
குறிப்பாக இந்த பாறை வகைகள் வந்து சார்கனைட் டைப் ஆஃப் ராக்ஸ் அப்படின்னு சொல்கிற வகையில் வந்து கேட்டகரைஸ் பண்ணப்படுற ஒரு பாறை. இரும்பு, மெக்னீசியம் தாது பொருட்கள் நிறைந்த ஒரு கனிம வள பாறை தான் இந்த வழுக்கம்பாறையில் இருக்கிற பாறை. அப்படியான ஒரு பாறைகளை ஒரு ரஃப் ஸ்டோன் அப்படிங்கிற கேட்டகரைஸ் பண்ணி இவங்க இந்த ப்ராஜெக்ட்காக அலோகேட் பண்ணியிருக்கிறதே ஒரு அலிகேஷன் மாதிரி நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது.
நாம் தமிழர் கட்சியோட நிர்வாகிகள் தான் இந்த ஒரு இஷ்யூவை வந்து இவ்வளோ தூரத்துக்கு வெளியில் கொண்டு வந்தாங்க. அங்கே ஒரு கோயில் இருக்குது, அது சார்ந்த ஒரு வாழ்வியல் இருக்குது, வாழ்வாதாரம், இயற்கை வளம் எல்லாமே பாதிக்கப்படுது அப்படிங்கிறதுனால நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளோடு சேர்ந்து நாம் வந்து ஏடி மைன்ஸை போய் பார்த்தோம். ஏடி மைன்ஸ்ட்டை போய் இதை மாதிரி இஷ்யூ இருக்குது அப்படின்னு நம்ம ரைஸ் பண்ணும்பொழுது அது இன்ட்ரெஸ்டிங்லி எங்களுக்கு ரொம்ப ஷாக்கிங்கான ஒரு விஷயமா இருந்தது. என்ன அப்படின்னா, இப்படி ஒரு விஷயம் அங்கே நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறதே ஏடி மைன்ஸ்க்கு தெரியலை. எவ்வளோ தூரத்துக்கு அவங்க வந்து எடுத்திருக்கிறாங்க, கட் பண்ணி கொண்டு போயிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கள ஆய்வுக்கான ரெகுலர் அப்டேட்டட் இன்ஃபர்மேஷன் அவங்க கையில் இல்லை. அப்போ நம்ம இதெல்லாம் சொல்லும் பொழுது அவங்கக்கிட்ட கேட்குறோம், இந்த பாறைகளை உடைச்சு ஏதாவது ஒரு ஸ்பெசிஃபிக் ப்ராஜெக்டாக நீங்கள் டிரான்ஸ்போர்ட் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்டால் அப்படி ஒன்றும் அவசியம் இல்லை. ஏன்னா அவங்க வந்து ஒரு ராயல்ட்டி ஃபீஸ் ஆஃப் 9 lakhs இந்த கான்ட்ராக்டர் கொடுத்துருக்கறனால அவங்க அதை கட் பண்ணி எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு ரொம்ப கேஷுவலாக அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விடுறாங்க. We don't know if it is within the boundary of law. அப்போ கலெக்டர்கிட்ட போய் நம்ம இந்த ஒரு மனுவை கொடுக்குறோம். Is she even aware of such things happening in the district அப்படின்னு நமக்கு ஒரு கேள்வி இருக்குது. Why this land for Tanfed? ஏன் வேற அரசு புறம்போக்கு நிலங்கள் இல்லவே இல்லையா? அன்சர்வேடு லேண்ட் நம்மளுடைய மாவட்டத்திலேயோ நம்மளுடைய சட்டமன்ற தொகுதியிலையோ இல்லவே இல்லையா? இப்போ இந்த டான்ஃபெட் நிறுவனத்துக்காக இந்த பாறைகள் இருக்கக்கூடிய இடம் ஒதுக்கப்பட்டுச்சா, இல்லை இந்த பாறையை உடைச்சி எடுக்கணுங்கிறதுக்கான மோட்டிவ்ல இந்த இடம் வந்து டான்ஃபெட் நிறுவனத்துக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணப்பட்டுச்சா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இந்த ஒர்க் ஆர்டர் அப்படிங்கிறது ஒரு 60 days work order. ஆனால் இந்த 60 days தாண்டியும் இன்னும் அந்த சைட்டில் வேலை நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இதை லோக்கலில் இருக்கிற போலீஸ் ஸ்டேஷன் போலீஸும் அதை வந்து தடுக்கலை, அதே மாதிரி ஏடி மைன்ஸும் தடுக்கலை, இது வரைக்கும் கலெக்டரும் அதுக்கான ஸ்டாப் ஆர்டர் இன்னும் இஷ்யூ பண்ணலை. இது ஒரு இஷ்யூ. இரண்டாவது, கிட்டத்தட்ட இந்த கெப்பாசிட்டி வந்து 6708 cubic meters தான் எடுக்கணும் அப்படிங்கிறது தான் ஒர்க் ஆர்டர். ஆனால் அதையும் தாண்டி எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இது வந்து ஒரு சட்டப்பூர்வமாக எப்படி ஒரு வழக்கொள்ளையை செய்யலாம் அப்படிங்கிறதுக்கான வேலையை தான் இங்கே உள்ள ஆட்சியாளர்கள் செய்கிறாங்களா அப்படிங்கிற சந்தேகத்தின் அடிப்படையில் நம்ம ஒரு மனுவை கொடுத்துருக்குறோம். Not only to the collector, to the revenue department, to the police, அப்புறம் விஏஓ, மைனிங் டிபார்ட்மெண்ட் எல்லாத்துக்குமே மனு கொடுத்துருக்குறோம். இதை அவங்க முறையாக இதை கையாளுவோம் அப்படின்னு நம்மக்கிட்ட ஒரு வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. பட் இதோட நாம் தமிழர் கட்சி நிறுத்தாமல் ஃபர்தராக இதை லீகலாகவும் நம்ம எடுத்துகிட்டு போகிறதுக்கான வேலைகளை நம்ம வந்து முன்னெடுத்து கொண்டு தான் இருக்கிறோம். எந்த அடிப்படையில் இந்த ஸ்பெசிஃபிக்கான லேண்ட் இந்த ப்ராஜெக்ட்டுக்கு அலோகேட் பண்ணப்பட்டுச்சு அப்படிங்கிறதே ஒரு கான்ஸ்பிரசியாக இருக்கிறனால இதை நம்மளுடைய கலெக்டர் டெஃபினட்டாக கிளாரிஃபை பண்ணணும். இப்போ நம்ம மாவட்ட ஆட்சியருக்கு வச்சிருக்கிற கோரிக்கை என்ன அப்படின்னா, இப்போ முறைகேடுகள் நடந்திருக்கு அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக தெரியுது, அவங்களும் அதை அக்செப்ட் பண்ணுறாங்க. நம்ம வச்சிருக்கிற கோரிக்கை, நீங்கள் திருப்பி அந்த இடத்த ரீசர்வே பண்ணி குறிப்பிட்ட அளவு மட்டும்தான் எடுத்திருக்கிறாங்களா இல்லை அதிகமாக எடுத்திருக்கிறாங்களா அப்படிங்கிறத நீங்கள் வந்து கள ஆய்வு செய்து, அப்படி எடுத்திருக்கும் பட்சத்தில் நீங்கள் தகுந்த நடவடிக்கைகள் அந்த கான்ட்ராக்டர் மேலேயும் அதிகாரிகள் மேலேயும் எடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம வச்சிருக்கிற கோரிக்கை. நாம் தமிழர் கட்சி குழிப்பாறைகளை உடைச்சி அதை ஒரு டெவலப்மெண்ட் ப்ராஜெக்டாக யூஸ் பண்ணுறதுக்கு எதிரானவங்க கிடையாது. நாமளும் இதை தான் முன்மொழிகிறோம். ஆனால் அதே நேரத்தில் இந்த மாதிரியான ப்ராஜெக்ட்ஸ் எல்லாமே வந்து சட்ட விதிமுறைகளுக்கு உட்பட்டு தான் நடக்குதா இல்லையாங்கிறது தான் இங்கே கேள்வியாக இருக்குது. அந்த இடத்துல இந்த பிரீச் ஆஃப் கான்ட்ராக்ட் வந்திருக்கிறனால தான் நம்ம இதை எதிர்க்கிறோம். பொதுவாகவே கன்னியாகுமரி மாவட்டத்தின் மக்கள் வந்து இயற்கை வளங்களோடு இங்கே ரொம்ப இமோஷ்னலாக கனெக்ட் ஆயிடுவாங்க. அது கடலாக இருக்கலாம், ஆறாக இருக்கலாம், மலையாக இருக்கலாம். ஒவ்வொருத்தருக்கும் அதில் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும், அதில் ஒரு லைஃப் இருக்கும். ஆனால் இங்கே வர்ற மாவட்ட ஆட்சியாளர்களாக இருக்கலாம், இல்லாட்டி வேறு ஏதாவது அதிகாரிகளாக இருக்கலாம், இல்லாட்டி அரசியல் தலைவர்களாக இருக்கலாம், சட்டமன்ற உறுப்பினர்களாக இருக்கலாம், யார் வேணாலும் இருக்கலாம். இவங்க யாருக்குமே வந்து இந்த ஒரு இமோஷனல் கனெக்ட் வந்து சரியாக புரியுதா இல்லையான்னு கூட தெரியல. இது அவங்க புரிஞ்சு நடந்துக்கிட்டாங்கன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும்.